கருணை கடலாக விளங்கக்கூடிய முருகப்பெருமான் தன்னிடம் சரண் அடைந்தவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் கொடுத்து சகல சௌபாகியங்களையும் அருள்வார். முருகனின் கருணைக்கு அளவே இல்லை. பேசும் தெய்வமான அந்த கந்தனின் பூரண அருளை பெற முனிவர்களின் தலைவரான அகத்திய பெருமான் அருளிய மந்திரத்தை பற்றி இன்று பார்ப்போம். பொதுவாக நமக்கு துன்பம் வரும்போது நாம் செய்த தவறுகள் நமக்கு ஞாபகத்திற்கு வரும். நாம் செய்த தவறுகளினால்தான் நமக்கு இந்த துன்பம் வந்ததோ என்று நினைக்க தோன்றும். அல்லது நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே, பிறகு ஏன் எனக்கு இது நேர்ந்தது என்று எண்ணுவோம். அப்பொழுது இறைவா, நான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ஏதேனும் தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடு என்று கேட்போம். இறைவன் என்றும் நம்மை தண்டிப்பது கிடையாது. நாம் செய்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பே நமக்கு கிடைத்த இந்த வாழ்க்கை. இதை நாம் புரிந்து கொண்டு நமக்கு கிடைத்த நல் வாய்ப்புகளுக்கு நாம் இறைவனிடம் நன்றி சொல்ல வேண்டும். அப்படி கிடைத்த நன்மைகளுக்கு நன்றி சொல்ல சொல்ல நம் உள்ளத்தில் அன்பு பெருகும். அன்பான உள்ளமே கோவிலாகும் என்று நாம் அந்த முருகனை நம் உள்ளத்திலும் எண்ணத்திலும் நிலைத்து இருக்க செய்கிறோமோ அன்று முதல் இல்லை என்ற வார்த்தை நம் வாழ்வில் இருக்காது. வாழ்க்கையில் பெறுவதும் இழப்பதும் இயற்கையானது. ஆனால் நாம் நியாயமான முறையில் தேடிய செல்வங்கள், பதவி போன்றவற்றை சிலர் தந்திரமாக ஏமாற்றியிருப்பார்கள். அல்லது சதி செய்து நமக்கு கிடைக்க வேண்டியதை நம்மிடமிருந்து தட்டி பறித்திருப்பார்கள். இப்படி பெயர், புகழ், செல்வம், உறவுகள் என எதை நாம் இழந்திருந்தாலும் இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகனிடம் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் இழந்த அனைத்தும் நமக்கு மீண்டும் கிடைக்கும். ஆறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபட்ட பலனை தரக்கூடிய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை அனுதினமும் சொல்லி வந்தால் அற்புதமான மாற்றங்கள் நம் வாழ்வில் நடக்கும் என்பது பெரியோர் வாக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா.